வச்சு முடியல.
ம். ஆ ஆ எழுதலாமா? ம் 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 ம். நீ எழுது. ஆ ஆ எழுது. இந்தா நீ நீ எழுதணும்.
சுத்தக்கூடாது,
ஆ ஆ எழுதணும்.
சுத்தினா எழுத ஸ்லேட்டு போயிடும்.
எழுதணும் எழுதணும். ஆ எப்படி எழுதுவீங்க? ஆ எழுதுங்க.
கொடுங்க, நான் எடுக்கிறேன், நீங்கள் மடியில் உட்கார வச்சு.
ஆ எடு பிரி. ஆ
கத்துக்கொடு.
கத்திரிக்கோல் வேணுமா?
கத்திரிக்கோள்
அறிவு அறிவு அருமை அருமை. கத்திரிக்கோல் வச்சாதான் அதெல்லாம் பிரிக்க முடியும். அறிவு அறிவு. ம் ம் ம்.
எவ்வளோ ஒரு ஆர்வம் பாருங்க.
கத்திரிக்கோல் கூட எவ்வளோ தெளிவாக இருக்காரு குழந்தை. ஆ
கத்துக்க முடியல.
எடுக்க முடியலையா? இந்தா எடு எடு எடு, நீ எடு இப்போ. ஆ ஆ ஐ அருமை அருமை. என்னது இது? துப்பாக்கியா? என்னது இது?
பென்சிலா?
நோ, அது துப்பாக்கி தான். இது விளையாடுறது. தோட்டம் துப்பாக்கி இல்லையா? துப்பாக்கி தான் இது. துப்பாக்கி, சின்ன துப்பாக்கி பொம்மை.
ம்.
இது வந்து இதுவா? பென்சில் மாதிரி இருக்கு. கண்மையா எழுதுறதுன்னு நினைக்கிறேன். ஏ வாயில வைக்கிறாரு.
ஊதுறான் அவன்.
இப்போ நான் ஊதுனால ஊதுறான்.
ம்.
இது முடிஞ்சிச்சு போகுது.
நல்லா சவுண்ட் வராது.
துப்பாக்கி, அது குட்டி துப்பாக்கி. சும்மா சும்மா ஏமாத்துக்கு போட்டாங்க.
சவுண்டு வரலையும் அதில். சரி, தாத்தா மேலே உக்காச்சிக்குப்பா.
உக்காச்சிக்கோ உக்காச்சிக்கோ, வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே உக்கா. ம் ம். அது அப்புறம் ஃபஸ்ட்டு இது.
ஆ ஓகே.
ம் வச்சுக்கோ.
நீங்கள் ஆ போடுங்க, அவனே அது மேலே போடுவான்.
ம். ஆ
சொல்லக்கூடாது.
ஆ ஐ ஆ ஆ ஆ ஆ எழுது. ஆ சூப்பர், அருமை அருமை. ஈ.
அது இல்லை.
ஆ இதுதான் ஈ. ஆ ஆ ஆ ம்.
இங்க ஒரு போட்டு இங்க.
நீ இங்கே எழுதலாம், இங்கே எழுது. ம் ம். சரி, நீ எழுது. ம்.
சரி, நீ ஆ மேலே ஆ எழுதுப்பா.
இது மேலே எழுது, அது மேலே எழுது.
அது மேலே எழுதுவான், எழுதுப்பா.
அருமை அருமை. ஆ சரி சரி.
பாராட்டக்கூடாது, கோவம் வந்துடும், அப்படியே விட்டுறணும். சரி, நீ ஆ எழுதுப்பா, ஆ மேலே ஆ எழுது.
ம் அருமை அருமை, நல்லா இருக்கு.
ஆசுலே
ஆ எத்து பல்லு உனக்கு பேர்
ஆ
ஆசுலே ஆசுலே
வச்சிட்டாங்க இனிமேல் எத்து பல்லுன்னு. ஆ ஆ ஆ சமத்து குழந்தை, நல்ல குழந்தை, நல்ல பல்லு இருக்குது, போய் எத்து பல்லுன்றாங்க.
அங்க போல போய்
ம் ஆ ஆ சமத்தே பட்டே லட்டே. அருமை அருமை அருமை. அடா அடா அடா.
பால போல
ம் அருமை அருமை அருமை. ம் சரி சரி. ம் ஆ சரி, ஈ எழுது.
ஒத்தே அபாவு
ஆ சரி, ஈ எழுது, ஈ எழுது. அந்த கையை இது மேலே வச்சுக்கோ, இந்த கையை இங்கே வச்சுக்கோ, அப்போ தான் ஆடாது. இந்த கையை இது மேலே வச்சுக்கோ, இது மேலே வச்சுக்கோ, ஆடாது. ம் இங்கே வச்சுக்கோ, அது ஒன்றாகாது.
வாச்சுலே
கையை இப்படி வச்சுக்கோ. ஆ
ஒன் சொல்வீங்களா? அதில் ஒன்று இருக்கு போல்.
ஒன்றா?
ம்.
ஆ ம் சரி.
சில்லே சில்லே
1 2 3 4 5 6
ஏய், நீ படிக்கிறியா அவர் படிக்கிறாராடா?
ஏய் சில்லே
6.
ஏழு
ஆ ஏழா?
5 5.
ஆ 7. 5 5 முடிஞ்சு 6 வந்துச்சு, 7 தானே?
ஏய் சிக்ஸ்லே
ஆ சரி, 6 7 8 9 10. நீ எழுது, ஈ எழுது. ம்
இன்னும் எதுவும் கற்றுக் கொடுக்கல, ஆ ஒன்று தான் கற்றுக் கொடுத்துக்குறேன்.
ம் ம்
அப்பா சில்லே
ஃபஸ்ட்டு ஆ.
ஆ ஆ ஆ இங்கே என்ன இருக்கு?
20
20ஆ? 20
20 இல்லைப்பா, 11 சொல்லு.
ஒரு ம் 11 12
11 என்னது 12
12.
ம் 13 ம்
13 14.
ம் 14 15 15 16 17 18 19 20.
ம். நீ சொல்லுப்பா.
ஆ படித்தாச்சு, LKG படித்தாச்சு. முதல் நாள் LKG படித்தாச்சு. ம் ம்
அத்தந்தி வளரவே.
ம் என்ன பண்ணணும்? இங்கே எழுதலாம், இ எழுதலாமா? ஆ ஆ ம்
ஃபர்ஸ்ட் ஆறு
ஊ வராது, அ இ ஈ வரும்.
ஆ எழுதலாம். இவரா
காசு
100 ரூபா இல்லை,
ரூபாய்க்கு
500 ரூபா.
500 ரூபா.
500 ரூபாய் வேணும்.
ம். சப்பளாங்கால் போடுப்பா.
தா காசு
10 பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன் இது மாதிரி.
தாத்தா குத்து.
தா காசு
ம் ம் நன்றி நன்றி.
வந்து துப்பாக்கி வேணுமா?
ம் ம் ம்
அதில் தண்ணி ஊற்றி ஊற்றி வேணுமா?
தண்ணியா?
டூ இல்லை துப்பாக்கி.
ம் இது தண்ணியெல்லாம் ஊற்றுனா ஓட்டை அப்படி போயிடும், தண்ணி போயிடும்.
அந்த துப்பாக்கியில் தண்ணி ஊற்ற சொல்கிறான்.
தண்ணி அந்த துப்பாக்கி தண்ணியெல்லாம் ஊற்ற முடியாது. அந்த துப்பாக்கி அது எங்கே?
அது இருக்குது பத்திரமா.
ம் ம்
காசு தான்.
ம் சரி. ம் இங்கே வெறும் காசு மட்டும் விற்கிறோம்.
இல்லை இல்லை.
பார்த்தேன் பார்த்தேன் எடுத்தேன்.
இல்லை ஊற்றி வேண்ட வேணாம்.
இது ஒரு ம்
அதில் பூத்திலே
ம் ம் 10 ரூபாய். இது வந்து 9 ரூபாய். அது ஒரு பாக்ஸ்.
10 ரூபா வாங்க.
15 ரூபா கூட விற்பாங்க.
15 ரூபா வாங்கி. Thanks.
Thanks. நாளைக்கு நீ நாகலட்சுமி போனீன்னா அந்த கிளி பொம்மை அவன்கிட்ட இருக்கான்னு கேளு.
ம்
பேட்டரி போடுற கிளி, பேசுகிற கிளி. ம் ம் 300 ரூபானா வாங்கலாம்.
இல்லையா?
பக்கத்தில் 350 ரூபா சொல்கிறான் அந்த பாக்ஸில். 300 ரூபானா வாங்கிக்கலாம்.
பனானா வளையலையே.
இது என்னன்னே தெரியல. SAIDEIVEEKAN LKG போகிறாரு. முதல் முதல்ல பேக் வாங்கியிருக்காரு. ஆ அம்மா கிட்ட திரும்பி நில்லு, வாங்கிட்டா. ஆ
ம் வாட்டர் பாட்டில் எடுத்துருக்கு.
இங்கே வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டிலு, இதில் பென்சில் எல்லாம் வச்சுக்கணும். நோட் புக் எடுத்து உள்ள நோட் புக் இருக்குப்பா. நான் என்ன லைட்டாக தடவி இருக்கேன். இந்த ஸ்ப்ரே இதெல்லாம் பேர் என்ன?
ம் ஜிப்பு.
அப்பா ஆமாம் ஜிப்பெல்லாம்
தாத்தானுக்கு போடு சிப்பு.
ஜிப்பை அவரே திறக்கிறா. ம் திறந்துட்டார். ம் உள்ளே என்ன இருக்கு பாரு. ஐ நீங்கள் எழுதணும்ல நோட் புக்கு. ஆ கட்டை நோட்டு. ஆ உள்ளே பிரித்து பாரு, உள்ளே எப்படி இருக்கு பாரு. அவர் ஆ ரசிக்கிறாரு அட்டைப்படத்தை. ஆ ஆ பா ஆ ஆ இது கட்டம். இதில் நம்பர்ஸ் இங்கே பாரு பாரு, எல்லாமே ட்ரம்ஸா. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, ரெட்டை வரி. ம் அடிக்கூடாது. 4 லைன்ஸ். ஆ நல்லா இருக்கா? பேக் மாற்றியாச்சு. அந்த பேக் நல்லா இல்லைன்னு இந்த பேக் மாற்றியாச்சு. ஆ அது கிழிஞ்சிருந்தது, அந்த ஸ்டிக்கர் வச்சு எடுத்துட்டாரு. ம்
பண்ணு.
இருக்கா? ம் ம் நீ விளையாடு விளையாடு விளையாடு. ம்
என்ன விடணுமோ?
ஆ அப்படிங்க அப்போ லைட்டெல்லாம் அடிக்கிறியா? ஆ என்ன இது, ஏது லைட்டு?
இதுல கண்டு இல்லையே.
ஆ அருமை அருமை. LKG போகிறாரு. ம் மூணாவது நாள் LKG போயிட்டு வந்து மூணாவது நாள் இப்போ தான் பேக் வாங்கியிருக்குது. ஐ அருமை அருமை அருமை. அங்கே பாரு பாரு, கண்ணாடி பாரு கண்ணாடி பாரு. இங்கே வா இங்கே வா இங்கே வா.
கண்ணாடி பாரு.
ஐ நில்லுப்பா பாரு யூனிஃபார்மா?
எடு எடு எடு.
அருமை அருமை. யாருக்கு? அடங்க அப்பா உங்களுக்கு. ஆ அருமை அருமை. அது இது யாருது? இது இது யாருது? இது யாருது? சாய் தேவினா?
இந்தா இரு.
ம் அருமை, பரவாயில்ல, அரசாங்கத்தில் இலவசமாக கொடுத்துருக்காங்க.
வளாரியே ஒரு லைட் இங்க ஒரு வளாரியே இங்க
ஆ ஆ சரி, அங்கே வந்துச்சு, அங்கே வந்துச்சு. ம்
வளாரி.
தெரியுதா லைட்டு? ஐ ம் இப்போ தெரியுதா லைட்டு? இப்போ தெரியல. ம் சென்னை ஸ்கூல், குழந்தை படிக்கிற ஸ்கூல், ஏரியா பேர்லாம் போடல. ஏன் தமிழில் போடணும்ல? எங்கும் தமிழ், எல்லாம் தமிழ்னு வாங்க, ஒன்றையும் காணும். தமிழ் மீடியம் தானே படிக்கிறான்.
English medium.
English medium படிக்கிறதுனால இங்கிலீஷில் போட்டாங்களா?
இல்லை, எல்லாருக்குமே இப்படி தான் வரும். தமிழ் கூட இப்படி தான் வரும்.
இருக்கு இருக்குன்னு தேடுறீங்களா நீங்கள் லைட் அடிச்சு? ஆ அறிவு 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 கொழுந்து. புது சட்டை பாது, புது சட்டை நீ இன்னும் போடலை, ஸ்கூலில் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஆமாம். ஐ ம்
போனா
அவன் செல்ஃபி எடுக்க சொல்கிறான், அதுதான் அவனுக்கு வீடியோ எடுக்கிறது புரியுது. நம்ம நார்மலாக எடுத்தால் அவனுக்கு புரியல, அதுதான் மாற்றி போய்ட்டு கரெக்டாக போடுன்றான். செல்ஃபியில் அவன் முகம் தெரிஞ்சால் தானே அவன் எடுக்க தெரியுது, அப்போ தான் அது வீடியோ எடுக்குதுன்னு புரிஞ்சுக்கிறான். என்னது இது லைட்டு? ஆ என்ன லைட் இது?
ஏய், இங்க வந்துச்சு.
ஆ என்னது? ம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ம் என்ன லைட் இது? ம் Sai Deiveekan, Chennai corporation middle Chennai school uniform LKG படித்து முதல் நாள் வரார். ஆஹா, ஒரு 3 நாள் ஆச்சு. யூனிஃபார்ம் இன்றைக்கி தான் போட்டிருக்கார். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறீங்களா? அது வேறு. ஆ இங்கிலீஷ் மீடியமாக படிக்கிறீங்க? அம்மா.
போகாதே போகாதே.
ம் ம்
நிற்க வச்சு எடுங்க ஒன்று.
கவர்மெண்ட் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி பள்ளி சீருடை. விழுந்துட போகிறான். ம் எங்கே? அதோ போச்சு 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 போச்சு, அங்கே போயிடுச்சு பட்டர்ஃப்ளை.
வேறு டெய்லி யாரும் ஒன்று சொல்லினே இருப்பாங்க போல இருக்குது.
ம் என்னன்னு?
எவ்வளோ இது?
ஐ சாய் தெய்வீகன், திரு திரு சாய். இங்கே வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. ஐ நல்லா இருக்கா? போதுமா? அந்த கடையில் வியாபாரம் பண்ணுற மாதிரி இருக்குது, விளையாடுற மாதிரியா இருக்குது.
இங்கே நின்னானா ரெண்டு பேரும் எல்லாம் விளாட்டு. நம்ம சாதாரணமாக சின்முத்திரை சொல்லுவாங்க தியானம் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கணும், மூணு விரல் இப்படி நீட்டிக்கணும். அதில் வந்து இப்போ இந்த விரலை இந்த மாதிரி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த மூணு விரலை இப்படி வச்சுக்கணும், இந்த சுண்டு விரலை நீட்டிக்கணும், அவ்வளோதான். சாதாரணமாக சின்முத்திரை. அதை இந்த பக்கம் இந்த விரலை இங்கே வரணும். இதுக்கப்புறம் இந்த மூணு விரலை இப்படி நீட்டணும், சுண்டு விரலை இப்படி நீட்டிக்கணும், அவ்வளோதான்.
வச்சு முடியல.
ம் ஆ ஆ எழுதலாமா? ம் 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 நீ எழுது. ஆ ஆ எழுது. இந்தா நீ எழுதணும்.
சுத்தக்கூடாது,
ஆ ஆ எழுதணும்,
சுத்தினா வேத ஸ்லேட்டு போயிடும்.
எழுதணும், எழுதணும். ஆ எப்படி எழுதுவீங்க? ஆ எழுதுங்க.
கொடுங்க, நான் எடுக்கிறேன், நீங்கள் மடியில் உட்கார வச்சு.
ஆ எடு, பிரி. ஆ
கத்துக்கொடு.
கத்திரிக்கோல் வேணுமா?
கத்திரிக்கோள்.
அறிவு அறிவு, அருமை அருமை. கத்திரிக்கோல் வச்சாதான் அதெல்லாம் பிரிக்க முடியும். அறிவு அறிவு.
எவ்வளோ ஒரு ஆர்வம் பாருங்க.
கத்திரிக்கோல் கூட எவ்வளோ தெளிவாக இருக்காரு குழந்தை. ஆ
கத்துக்க முடியல.
எடுக்க முடியலையா? இந்தா எடு எடு எடு, நீ எடு இப்போ.
வாவ்.
ஐ அருமை அருமை. என்னது இது? துப்பாக்கியா? என்னது இது?
பென்சிலா?
நோ, அது துப்பாக்கி தான். இது விளையாடுறது. தோட்டம் துப்பாக்கி இல்லையா? துப்பாக்கி தான் இது. துப்பாக்கி, சின்ன துப்பாக்கி பொம்மை.
ம்.
இது வந்து இதுவா? பென்சில் மாதிரி கண்மையா எழுதுறதுன்னு நினைக்கிறேன். ஏ வாயில் வைக்கக்கூடாது.
ஊதுறான் அவன்.
நான் ஊதுனால அவன் ஊதுறான்.
ம்.
இது முடிஞ்சிச்சு போகுது.
நல்லா சவுண்ட் வராது.
துப்பாக்கி, அது குட்டி துப்பாக்கி. சும்மா சும்மா ஏமாத்துக்கு போட்டாங்க, அவ்வளோதான்.
சவுண்டு வரலையும் அதில். சரி, தாத்தா மேலே உக்காச்சிக்குப்பா.
உக்காச்சிக்கோ உக்காச்சிக்கோ, வா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே உக்கா. ம் ம் அது அப்புறம் ஃபஸ்ட்டு இது.
ஆ ஓகே.
ம் வச்சுக்கோ.
நீங்கள் ஆ போடுங்க, அவனே அது மேலே போடுவான்.
ம் ஆ
ஏய், சொல்லக்கூடாது.
ஆ ஐ ஆ ஆ ஆ ஆ எழுது. ஆ சூப்பர், அருமை அருமை. ஈ
அது இல்லை.
ஆ இதுதான் ஈ.
ஆ ஆ ஆ ம் நீ இங்கே எழுதலாம், இங்கே எழுது.
இங்க ஒரு போட்டு இங்க. ஏய், இங்க.
ம் ம் சரி, நீ எழுது.
சரி, நீ ஆ மேலே ஆ எழுதுப்பா.
இது மேலே எழுது, அது மேலே எழுது.
அது மேலே எழுதுவான், எழுதுப்பா.
அருமை அருமை. ஆ சரி சரி.
பாராட்டக்கூடாது, கோவம் வந்துடும், அப்படியே விட்டுறணும். சரி, நீ ஆ எழுதுப்பா, ஆ மேலே ஆ எழுது.
ம் அருமை அருமை, நல்லா இருக்கு.
ஆசலே
ஆ எத்து பல்லு உனக்கு பேர்
ஆ
ஆசலே ஆசலே.
வச்சிட்டாங்க இனிமேல் எத்து பல்லுன்னு. ஆ ஆ ஆ சமத்து குழந்தை, நல்ல குழந்தை, நல்ல பல்லு இருக்குது, இது போய் எத்து பல்லுன்றாங்க.
அங்க போல போய்
ம் ஆ ஆ சமத்து பட்டு லட்டு. அருமை அருமை அருமை. அடா அடா அடா.
இப்படி பால போலவே.
ம் அருமை அருமை அருமை.
ஏய், ஒத்து அப்பாவு
ம் சரி சரி. ம் ஆ சரி, ஈ எழுது. ஆ சரி, ஈ எழுது, ஈ எழுது. அந்த கையை இது மேலே வச்சுக்கோ, இந்த கையை இங்கே வச்சுக்கோ, அப்போ தான் ஆடாது. இந்த கையை இது மேலே வச்சுக்கோ, இது மேலே வச்சுக்கோ, ஆடாது.
ஒன்சுலே
இங்கே வச்சுக்கோ, அது ஒன்றாகாது. கையை இப்படி வச்சுக்கோ. ஆ
ஒன் சொல்லுவீங்களா? அதில் ஒன்று இருக்கு போல்.
ஒன்றா?
ம்.
ஆ ம் சரி.
சில்லே சில்லே.
1 2 3 4 5 6
ஏய், நீ படிக்கிறியா அவர் படிக்கிறாராடா?
ஏய், சில்லே
6.
ஏழு.
ஆ ஏழா?
5 5.
ஆ 7. 5 5 முடிஞ்சு 6 வந்துச்சு, 7 தானே?
ஏய், சிக்ஸ்லே.
ஆ சரி, 6 7 8 9 10. நீ எழுது, ஈ எழுது.
இன்னும் எதுவும் கற்றுக் கொடுக்கல, ஆ ஒன்று தான் கற்றுக் கொடுத்துக்குறேன்.
ம் ம்
அப்பா சொல்லு.
ஃபஸ்ட்டு ஆ.
ஆ ஆ ஆ இங்கே என்ன இருக்கு?
20
20யா? 20
20 இல்லைப்பா, 11 சொல்லு.
11 என்னது?
ம் 11 12
12.
12 13 14.
ம் 13 ம் ம் 14 15 15 16 17 18 19 20.
ம். நீ சொல்லுப்பா.
ஆ படித்தாச்சு, LKG படித்தாச்சு. முதல் நாள் LKG படித்தாச்சு. ம் ம்
அத்தந்தி இருபி வளரவே.
ம் என்ன பண்ண? இங்கே எழுதலாம், ஈ எழுதலாமா?
ஏய் ஏய், ஃபர்ஸ்ட் இரு ஆ
ஆ ஆ ம் ஆ
ஊ வராது, ஆ இ ஈ வரும்.
இவரா
காசு 100 ரூபாய்.
100 ரூபா இல்லை,
துப்பாக்கி.
500 ரூபா.
500 ரூபா.
500 ரூபாய் வேணுமா?
ம். சப்பளாங்கால் போடுப்பா.
தா காசு.
10 பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன் இது மாதிரி.
தாத்தா குத்து.
தா காசு.
ம் ம் நன்றி நன்றி.
வந்து துப்பாக்கி வேணுமா?
ம் ம் ம்
அதில் தண்ணி ஊற்றி ஊற்றி வேணுமா?
தண்ணியா?
தூ இல்லை துப்பாக்கி.
ம் இது தண்ணியெல்லாம் ஊற்றுனா ஓட்டை அப்படி போயிடும், தண்ணி போயிடும்.
அந்த துப்பாக்கியில் தண்ணி ஊற்ற சொல்கிறான்.
தண்ணி அந்த துபாய்க்கு தண்ணியெல்லாம் ஊற்ற முடியாது. அந்த துபாய்க்கு அது எங்கே?
அது இருக்குது பத்திரமா.
ம் ம்
தா காசு தா.
ம் சரி. ம் இது வெறும் காசு மட்டும் விற்கிறோம்.
இல்லை இல்லை.
பார்த்தேன் பார்த்தேன், எடுத்தேன்.
இல்லை ஊற்றி வேண்ட வேணாம்.
இது ஒரு ம்
அதில் பூத்தி
ம் ம் 10 ரூபா. இது வந்து 9 ரூபா. அது ஒரு பாக்ஸ்.
10 ரூபாய் வாங்க.
15 ரூபா கூட விற்பாங்க.
15 ரூபாய் வாங்கி. Thanks.
Thanks. நாளைக்கு நீ நாகலட்சுமி போனீன்னா அந்த கிளி பொம்மை அவன்கிட்ட இருக்கான்னு கேளு.
ம்.
பேட்டரி போடுற கிளி, பேசுகிற கிளி என்ன? ம் ம் 300 ரூபானா வாங்கலாம்.
இல்லையா?
பக்கத்தில் 350 ரூபா சொல்கிறான் அந்த பக்கத்தில். அப்புறம் 300 ரூபானா வாங்கிடலாம்.
பனானா வளையலையே.
இது என்னன்னே தெரியல. SAIDEIVEEKAN LKG போகிறாரு. முதல் முதல்ல பேக் வாங்கியிருக்காரு. ஆ அம்மா கிட்ட திரும்பி நில்லு, வாங்கிட்டா. ஆ
ம், வாட்டர் பாட்டில் எடுத்து.
இங்கே வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டிலு, இதில் பென்சில் எல்லாம் வச்சுக்கணும். நோட் புக் எடுத்து உள்ள நோட் புக் இருக்குப்பா. நான் என்ன லைட்டாக தடவி இருக்கேன். இந்த ஸ்ப்ரே இதெல்லாம் பேர் என்ன?
ம். ஜிப்பு.
அப்பா ஆமாம், ஜிப்பெல்லாம்
தாத்தானுக்கு பிடிச்சிருப்பேன்.
ஜிப்பை அவரே திறக்கிறா. ம் திறந்துட்டார். ம் உள்ளே என்ன இருக்கு பாரு. ஐ, நீங்கள் எழுதணும்ல நோட் புக்கு. ஆ கட்ட நோட்டு. ஆ உள்ளே பிரித்து பாரு, உள்ளே எப்படி இருக்கு பாரு. அவர் ரசிக்கிறாரு அட்டைப்படத்தை. ஆ ஆ பா ஆ ஆ இது கட்டம். இதில் நம்பர்ஸ் இங்கே பாரு பாரு, எல்லாமே ட்ரம்ஸா. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, ரெட்டை வரி. ம் அடிக்கூடாது. 4 லைன்ஸ். ஆ நல்லா இருக்கா? பேக் மாற்றியாச்சு. அந்த பேக் நல்லா இல்லைன்னு இந்த பேக் மாற்றியாச்சு. ஆ அது கிழிஞ்சி இருந்தது, அந்த ஸ்டிக்கர் பிச்சு எடுத்துட்டாரு. ம்
பண்ணு.
இருக்கா? ம் ம் நீ விளையாடு விளையாடு விளையாடு. ம்
எண்ணெய் விடணுமோ?
ஆ அப்படிங்க அப்போ லைட்டெல்லாம் அடிக்கிறியா? ஆ என்ன இது, ஏது லைட்டு?
இதுக்குள்ள கண்டு இல்லையே.
ஆ அருமை அருமை. LKG போகிறாரு. ம் மூணாவது நாள் LKG போயிட்டு வந்து மூணாவது நாள் இப்போ தான் பேக் வாங்கியிருக்குது. ஐ அருமை அருமை அருமை. அங்கே பாரு பாரு, கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
கண்ணாடி பாரு.
ஐ நில்லுப்பா.
எடு எடு எடு.
பாரு யூனிஃபார்மா? அருமை அருமை. யாருக்கு? அடங்க அப்பா உங்களுக்கு. ஆ அருமை அருமை. அது இது யாருது? இது யாருது? இது யாருது? சாய் தேவினா? ஆ ம் அருமை.
இந்தா இரு.
பரவாயில்ல, அரசாங்கத்தில் இலவசமாக கொடுத்துருக்காங்க.
வளாரியே ஒரு லைட் இங்க ஒரு வளாரியே இங்க
ஆ ஆ சரி, அங்கே வந்துச்சு, அங்கே வந்துச்சு. ம்
வளாரி.
தெரியுதா லைட்டு? ஐ ம் இப்போ தெரியுதா லைட்டு? இப்போ தெரியல. ம் சென்னை ஸ்கூல், குழந்தை படிக்கிற ஸ்கூல், ஏரியா பேர்லாம் போடல. ஏன் தமிழில் போடணும்ல? எங்கும் தமிழ், எல்லாம் தமிழ்னு வாங்க, ஒன்றையும் காணும். தமிழ் மீடியம் தானே படிக்கிறான்.
இங்கிலீஷ் மீடியம்.
இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுனால இங்கிலீஷில் போட்டாங்களா?
இல்லை, எல்லாருக்குமே இப்படி தான் வரும். தமிழ் கூட இப்படி தான் வரும்.
இருக்கு இருக்குன்னு தேடுறீங்களா நீங்கள் லைட் அடிச்சு? ஆ அறிவு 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 கொழுந்து. புது சட்டை பாது, புது சட்டை நீ இன்னும் போடலை, ஸ்கூலில் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஆமாம். ஐ ம்
போடணுமா?
அவன் செல்ஃபி எடுக்கிற சொல்கிறான், அதுதான் அவனுக்கு வீடியோ எடுக்கிறதுன்னு புரியுது. நம்ம நார்மலாக எடுத்தால் அவனுக்கு புரியல, அதுதான் மாற்றி போடு கரெக்டாக போடுன்றான். செல்ஃபியில் அவன் முகம் தெரிஞ்சால் தானே அவன் எடுக்க தெரியுது, அப்போ தான் அது வீடியோ எடுக்குதுன்னு புரிஞ்சுக்கிறான். என்னது இது லைட்டு? ஆ என்ன லைட்டு இது?
ஏய், இங்க ஒரு வந்துச்சு.
ஆ என்ன? ம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ம் என்ன லைட் இது? ம் Sai Deiveekan, Chennai corporation middle Chennai school uniform LKG படித்து முதல் நாள் வரார். ஆஹா, ஒரு 3 நாள் ஆச்சு. யூனிஃபார்ம் இன்றைக்கி தான் போட்டிருக்கார். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறீங்களா? அது வேறு. ஆ இங்கிலீஷ் மீடியமாக படிக்கிறீங்க? அம்மா
போபுக்காதே பூத்த போபுக்காதே.
ம் ம்
நிற்க வச்சு எடுங்க ஒன்று.
கவர்மெண்ட் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி பள்ளி சீருடை. விழுந்துட போகிறான்.
ம் எங்கே? அதோ போச்சு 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 போச்சு, அங்கே போயிடுச்சு பட்டர்ஃப்ளை.
வேறு டெய்லி யாரும் ஒன்று சொல்லினே இருப்பாங்க போல இருக்குது.
ம் என்னன்னு?
எவ்வளோ இது?
ஐ sai deiveekan திரு திரு சாய். இங்கே வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. ஐ நல்லா இருக்கா? போதுமா? அந்த கடையில் வியாபாரம் பண்ணுற மாதிரி இருக்குது, விளையாடுற மாதிரியா இருக்குது.
வழங்குவோர் GRB நெய், போத்தீஸின் ஆடி தள்ளுபடி, அனில் பிரியாணி சேமியா மற்றும் தி சென்னை சில்க்ஸ் தரமான ஆடி.
எங்கே நின்னானா ரெண்டு பேரும் விளையாட்டு. நம்ம சாதாரணமாக சின்முத்திரை சொல்லுவாங்க தியானம் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கணும், மூணு விரல் இப்படி நீட்டிக்கணும். அதில் வந்து இப்போ இந்த விரலை இந்த மாதிரி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த மூணு விரலை இப்படி வச்சுக்கணும், இந்த சுண்டு விரலை நீட்டிக்கணும். அவ்வளோதான். சாதாரணமாக சின்முத்திரை. அதை இந்த பக்கம் இந்த விரலை இங்கே வரணும். இதுக்கப்புறம் இந்த மூணு விரலை இப்படி நீட்டணும், சுண்டு விரலை இப்படி நீட்டிக்கணும். அவ்வளோதான்.